சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் பெறப்பட்ட மனுக்கள் ஆற்றில் மிதந்த சம்பவம் தமிழக மக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அனைத்து நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் என்ற திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் ஜூலை மாதம் தொடங்கி வைத்தார். இந்த திட்டம் மூலம் மக்களுக்கு பயன்பெறுவார்கள் என்று திமுகவினர் கொண்டாடினர். இந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காணப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த முகாம்களில் மகளிர் உரிமை தொகை, பிறப்பு இறப்பு சான்றிதழ், ஆவணங்களில் பெயர் திருத்தங்கள், பட்டா சிட்டா போன்ற மனுக்களை மக்கள் அளித்து வந்தனர். தமிழகம் முழுக்க இந்த முகாம் நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அடுத்துள்ள கீழடி, பூவந்தி, மடப்புரம், ஏனாதி, நெல்முடிக்கரை பகுதிகளில் கடந்த வாரம் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் முகாம் நடைபெற்றது. அங்கு மக்களும் தங்களது கோரிக்கையை மனுவாக அளித்தனர். மக்களுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என அதிகாரிகள் கூறியிருந்தனர். ஆனால் நேற்றைய தினம் அந்த மனுக்கள் எல்லாம் வைகை ஆற்றில் மிதந்தது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியது. பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து போலீசார் ஆற்றில் மிதந்த மனுக்களை சேகரித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். அதில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் மக்கள் குறை உடனுக்குடன் நிவர்த்தி செய்யப்படும் என கூறி இந்த விடிய அரசால் வாங்கப்பட்ட மனுக்கள் இன்று சிவகங்கை திருப்புவனம் வைகை ஆற்றில் குப்பையாக கொட்டப்பட்டுள்ளதற்கு எனது கடும் கண்டனங்கள். எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஊர் ஊராக சென்று பொதுமக்களிடமிருந்து வாங்கிய மனுக்கள் கருப்பு பெட்டிகளில் இன்னும் பூட்டப்பட்டுள்ளது. சாவியை காணவில்லை. நீட் ஒழிப்பு வாக்குறுதி கொடுத்து ஆளும் கட்சியான பிறகு கூட வெற்று நீட் ஒழிப்பு மாநாடு நடத்தி மாணவர்களிடம் வாங்கிய கையெழுத்து படிவங்களை கூட காற்றில் பறக்க விடப்பட்டு குப்பையாக்கப்பட்டது. உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் விடியா திமுக அரசு விளம்பரத்திற்காக ஆரம்பித்த திட்டத்தின் மனுக்கள் இன்று அஸ்தியை கரைப்பது போல திருப்புவனம் வைகை ஆற்றில் மீண்டும் குப்பையாக்கப்பட்டுள்ளது. இது கடும் கண்டனத்திற்கு உரியது. மக்களின் வலிகளை, உணர்வுகளை, வேதனைகளை புரிந்து கொள்ள இயலாமல் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவது போல் நாடகமாடி உங்களுடன் ஸ்டாலின் என்ற கண்துடைப்பு நிகழ்ச்சியை அரங்கேற்றம் செய்த இந்த விடியா அரசிற்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என தெரிவித்துள்ளார். கடந்த முறை சேலத்தில் நடந்த இளைஞர்கள் மாநாட்டில் நீட்டுக்கு பெறப்பட்ட கையெழுத்தெல்லாம் போடப்பட்டது. இப்படி மக்களுக்கு திட்டத்தை கொண்டு வருவதாக மக்கள் வரிப்பணத்தில் வெறும் விளம்பரம் மட்டுமே செய்து வருவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அதேபோல் இன்று ஆற்றில் போடப்பட்ட மக்களின் குறைகளை எண்ணாத திமுகவை நாளை கூப்பில் மக்கள் வைப்பார்கள் என்று கூறப்படுகிறது.